அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். அதனால் யாருமே வந்துட்டு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கவலைகள், கடன்கள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும். நல்ல பல புதிய மாற்றங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 19ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. மாதா மாதா வரக்கூடிய அமாவாசை திதிங்கிறது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் கார்த்திகை மாத அமாவாசை மிக மிக விசேஷம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது வற்றாத செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில புராணங்களில் மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாள்னு சொல்லியும் இந்த கார்த்திகை மாத அமாவாசையை வந்து சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய 3 முக்கியமான பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. முதலாவது சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரம் குறித்து சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதைகள் 10 இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு செய்கிற மாதிரி ஒரு எளிய பணவரவுக்குண்டான பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பொருளை தண்ணீரில் போட்டுட்டு தூங்குங்க, உங்களுடைய பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும்னு சொல்லி போட்டிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போது அமாவாசை அப்படின்னா பொதுவாக நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்காக நம்ம வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இப்போ முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா பெண்களும் வேலைக்கு போகிறதுனால ஒர்க்கிங் டேஸாக இருக்கும்போது இந்த அமாவாசை திதி வந்தால் அவங்களால வந்து படையலிட்டு வழிபாடு செய்யறதுக்கெல்லாம் டைம் வந்து இருக்கிறதில்ல. ஆனாலும் அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறும்போது அது நம்ம வாழ்க்கையவே வந்து மாற்றும்னு சொல்லலாம். அப்போ நம்ம வழிபாடு செய்யலைனாலும் நமக்கு வந்து பலன்கள் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு எளிய முறை குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். நீங்கள் படையலிட்டு வழிபாடு செஞ்சிருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு 4 மணியிலிருந்து இரவு ஒரு 7 மணிக்குள்ளே இந்த 3 மணி நேரத்துக்குள்ளே செய்யும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அமாவாசை திதியில் முன்னோர்கள் வந்து நம்மளுடைய பூமிக்கு வந்து நம்ம கொடுக்குற படையலை ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசீர்வதிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நாள்னு வந்து சொல்லலாம். அப்படி அவங்க போகும்போது மாலை நேரம் ஆகுது இல்லையா, அப்போ வந்து இருட்டு தொடங்கும். அப்போ அவங்க போகின்ற பாதையில் வந்து இருள் நிறைஞ்சிருக்கிறதுனால போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சோம் அப்படிங்கும்போது அந்த விளக்கின் ஒளியிலேயே அவங்க வந்து பித்ருலோகத்தை அடைவாங்கன்னு வந்து சொல்லப்படுது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் மாலை 4 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே நிலைவாசலில் வந்து ஏற்றுங்க. இதுவே வந்து நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. காப்பரோ இல்லை சில்வரோ இல்லை வாழை இலை, வெற்றிலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலையை கூட நீங்கள் எடுத்துக்கிறதுனாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண விளக்கா இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க. அதாவது இது வந்து நம்ம நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம். மேலும் முன்னோர்களை நினச்சி ஏற்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனீஸ்வரருடைய அம்சம் பொருந்தியது. இந்த முன்னோர் வழிபாடு, பித்ருக்கடன் இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான். அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஊற்றணும். இப்போ ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான எச்சில் படாத தண்ணீராக வந்து இருக்கணும். இப்போது ஆர்ஓ வாட்டர் வச்சுருக்கிறீங்கன்னா அதில் எப்போவுமே ஃப்ரெஷ் வாட்டர் தான் இருக்கும். அதை நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைனா நிறைய குடங்கள் வச்சுருக்கீங்க, அதில் தண்ணீர் நிரம்பி இருக்குது, ஒரு சிலது நீங்கள் பயன்படுத்தாமல் மூடி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நல்லா ததும்ப ததும்ப எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதனால் பச்சரிசி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைனா சமையல் அறையில் பயன்படுத்துகிற அரிசியாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. டம்ளரில் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் இனிப்பு வந்து ஏதாவது போடணும். ஒரு கற்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ வெல்லமோ கருப்பட்டியோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து இந்த தண்ணியில் போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்குள்ளே அரிசி அப்புறம் இந்த சர்க்கரை வந்து இருக்கும். இப்போ இது எல்லாமே நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ரெடி பண்ணிட்டு இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்கு மேலே வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் வந்துட்டு நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இப்போ இந்த தீபத்தை எந்த திசை பார்த்து ஏற்றணும்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் வரும். முன்னோர்களுக்குரிய திசை அப்படிங்கும்போது எல்லாருமே தெற்கு திசை, அப்போ தெற்கு திசை நோக்கி இதை ஏற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இன்றைக்கி ஏற்ற வேணாம். ஏன்னா அது யம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதை மட்டும்தான் நம்ம தெற்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றணும். இப்படி அமாவாசைக்கு நம்ம ஏற்றும் போதெல்லாம் அந்த திசை பார்த்து ஏற்றணுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் பொதுவாக கிழக்கு பக்கம் பார்த்து ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது கிழக்கு பக்கம் ஏற்றுங்க. இல்லை வடக்கு பக்கம்னா வடக்கு பக்கம் கூட நீங்கள் ஏற்றிக்கோங்க. அந்த தீபச்சுடர் வந்து நல்லா பிரகாசமாக தெரியும் போது அது 4 திசைகளுக்குமே வந்து வெளிச்சம் கொடுக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் தெற்கு திசையில் தான் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரியே நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தீபத்தை அந்த இலை மேலேயோ பிளேட்லேயோ வந்து வச்சுருங்க. பக்கத்தில் இந்த தண்ணீர் வந்து வச்சுருங்க. இது வந்து இரவு முழுக்க இருக்கட்டும். அதே போல் இந்த விளக்கானது எண்ணெய் குறைஞ்சதுக்கப்புறமா நாம் போய் குளிர வைக்கணுன்ட்டு இல்லை, அதுவே வந்து தானாகவே வந்து மலையேறட்டும். இப்போ மறுநாள் காலையில், இப்போ நாளை காலையில் எழுந்ததும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே கூட நம்ம சர்க்கரையும் அரிசியும் போட்டு வச்சுருந்து பாருங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் எந்த மரம் செடி கொடினாலும் அதில் வந்துட்டு நீங்கள் வேர்பகுதியில் இதை ஊற்றி விட்டுருங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். இப்போ இது எறும்புகள் சாப்பிடும்போது அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும். அது சாப்பிடும்போது எப்படி அதுக்கு ஈஸியாக இருக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் கடுமையான பிரச்சனைகள்னு நினச்சோமோ அதெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கரைஞ்சு போகும்னு வந்து சொல்லலாம். எல்லாமே நமக்கு சுலபமாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இந்த விளக்கை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதை எடுத்து அந்த பழைய திரியை தூக்கி போட்டு கழுவிட்டு நீங்கள் எப்பவும் போல் தாராளமாக வந்துட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்க. இன்னுமே சொல்லணும்னா அந்த தண்ணீர் நீங்கள் ஊற்றுவீங்களே நாளைக்கு, அப்போ உங்கள் முன்னோர்களை மனசில் நினச்சிட்டு நீங்கள் வேர்பகுதியில் ஊற்றும்போது அவங்களுடைய மனம் வந்து முழுமையாக வந்து குளிரும், நம்ம வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாவே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல் வந்து விலகிடும். அவசியமாக மாலை 4 மணிலேருந்து இரவு 7 மணிக்குள்ளே அந்த ஒரு தீபத்தை ஏற்றி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.